இந்தியாவிலேயே நம்பர் 1, இந்தியாவிலேயே நம்பர் 1 அதிகமான சம்பளத்தை விட்டுட்டு.
இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாமே விஜய் சம்பளத்தை விட்டுட்டு உதறிட்டு வந்திருக்காராமே. யார் சொன்னால்? அவனுங்களே தான் சொல்லிக்கிறானுங்க. எப்பா ராசாக்களா, சம்பளம்லாம் எவ்வளோ, அவர் இந்தியாவில் நம்பர் ஒன்னா இல்லை உலகத்தில் நம்பர் ஒன்னாங்கிறதெல்லாம் அடுத்தவனுங்க சொல்லணும்ப்பா, நீங்களே சொல்லிக்கக்கூடாது. இவனுங்க அரசியலுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசுவானுங்க அப்படின்னு பார்த்தா இங்கேயும் வந்து சுயபுராணத்தை தான் பாடிட்டுருக்கானுங்க. இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இவங்க நொன்ன. ஏன்டா காமெடி பண்ணிட்டு சுற்றுறீங்க? எதுக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு? சரி, சினிமாவில் தான் வடை சுட்டுட்டு இருந்தானுங்க, அதுவும் அப்பப்போ ரிவீல் ஆகிட்டு இருந்தது. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லியோ படத்தால் தியேட்ரிக்கல் ப்ராஃபிட் வந்து 160 கோடி தான் அப்படின்னு அந்த தயாரிப்பு நிறுவனமே சொல்லியிருக்காங்க. ஆனால் லியோ படம் வந்து 600 கோடி கலெக்ட் ஆச்சு அப்படின்னு இவனுங்க வந்து ஒரு வடையை சுட்டானுங்க. சரி, சினிமாவில் எப்படியோ சுட்டு போங்க அப்படின்னா இப்போ அரசியலுக்கு வந்த பிறகும் கூட இவர் தான் நம்பர் ஒன்னாக சம்பளம் வாங்கினாராம், இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னா. இந்தியாவில் மட்டும் இல்லை கண்ணா, ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறவராக Superstar இருக்கார். இதை வந்து சூப்பர் ஸ்டாரோ அல்லது அவர் கூட இருக்கிறவங்களோ யாரும் சொல்லலை, இங்கே உள்ள செய்தி சேனல்கள் மட்டும் சொல்லலை, அதை வெளியூர் செய்தி சேனல்களும் சொல்கிறாங்க, வெளிமாநில செய்தி சேனல்களும் சொல்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் செய்தி சேனல்களுக்குமே அது தெரியும். ஆனால் விஜய் யார் அப்படின்னு கேட்டு பாருங்கள். அவரை ட்ரால் பண்ணுறதுக்கு வேணால் அந்த பீஸ்ட்டுன்னு ஒரு படத்தில் அந்த ஜெட் ஓட்டினார், அப்போ வேணால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரால் பண்ணாங்க. மற்றபடி அவரை வந்து இங்கே உள்ள அணில் குஞ்சுகளுக்கு வேணால் தெரியுமே தவிர வேறு யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அரசியலுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எடுத்து சொல்லி இவனுங்க ஓட்டு கேட்பானுங்கன்னு பார்த்தா, நாங்கள் நம்பர் ஒன்னாக இருந்தோம் சினிமாவில், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவர் தான் அதிகமாக சம்பளம் வாங்கினார், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருக்கானுங்க. இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே குமுதம் பத்திரிகையிலேருந்து ஏகப்பட்ட பத்திரிகைகள், இப்போ யூடியூப் சேனல்கள் வரையும் எல்லாருக்கும் கோல்டு காயின் அது இதுன்னு கொடுத்து நான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு காட்டணும், நான் தான் Superstar அப்படின்னு காட்டணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது கட்சிக்கு வந்தும் அதுதான் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் தலைவரை சீண்டாத வரையும் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் தலைவரையே சீண்டிட்டீங்க. இனி வந்து தலைவரோட ரசிகர்கள் யார் அப்படிங்கிறத தேர்தலில் பார்ப்பீங்க.